அருத்தம் என்றெண்ணி கரையில் புதைத்து பொருத்தமிலாத புளிமாங்கொம்பேறி கருத்தறியாதவர் சாலற்றவாறே.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் 13வது அத்தியாயம் நவாக்கிரியில் இன்று நாம் 1358வது மந்திரம் சிந்திக்க உள்ளோம். நம்மிடம் சக்தியானவள் குடிகொண்டுள்ளாள் அப்படின்னா அது எப்படி உணர முடியும்னா, நம்ம சிரசில் ஒரு ஒளி அமையும் அப்படின்னு போட்டு சொல்கின்றார். அதனால்தான் நம்ம மகான்கள் படத்தெல்லாம் பின்னாடி தலையை சுற்றி ஒரு ஒளிவட்டம் போடுறது கூட அதுதான் போல இருக்கு. அதோட இல்லை, நம்ம அந்த நிலையை அடைஞ்சிட்டோம் அப்படின்றதுக்கு என்னெல்லாம் உதாரணங்கள் அப்படின்னு சொல்றாரு. படத்துல நம்ம பார்க்கிற மாதிரி நம்ம எது நினைக்கிறோமோ அது நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்குன்றாரு. ஏழு உலகமும் ஏழு கடல்களும் நம் உள்ளே உணர முடியும், கண்ணெதிரே தோண்ட முடியும் அப்படின்றாரு. அப்ப அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் அவள் இருக்கின்றாள், அவன் இருக்கின்றான் அப்படின்றத உணரும் போது நம்முடைய பிரபஞ்ச எனர்ஜியை, அவள் சக்தியை நாம் நம்முள் இருத்தி கொள்ளும் போது நம் தலையில் ஒரு பிரகாசம், சிரசில் ஒரு ஒளி வடிவம் அப்படின்றது. அதோடு இல்லாமல் ஏழு உலகங்களும் ஏழு கடல்களும் நம்ம வசப்படும்ன்றாருங்க. நம்ம நினைச்சதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி தோன்றும் அப்படின்றாரு. அப்போ இதெல்லாம் சாத்தியம் அப்படின்றதுக்கு ஒரு அத்தாரிட்டியா இதை எடுத்துக்க முடியுது. மிக்க நன்றி. வாருங்க கௌரியம்மா, வணக்கம்.
நன்றிங்கய்யா. அருமையான பார்வையா, நல்ல விளக்கம். நன்றிங்க ஐயா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் 1358. நின்றிடும் ஏழ்கடல் ஏழ் புவி எல்லாம் நின்றிடும் உள்ளம் நினைத்தவை தானொக்கும் நின்றிடும் சக்தி நிலைபெறக் கண்டிட நின்றிடும் மேலை விளக்கொளிதானே. இதுக்கான கமெண்ட்ரி ஐயா, உங்களது மியூட் பண்ணாம இருக்கங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
The power to sustain everything inheres in the yogin. The yogin abides in the transcendental beyond. She thrives inseparable from Shakti's grace. நின்றிடும் ஏழு கடல் ஏழு புவி எல்லாம். ஏழு கடலும் ஏழு புவியும் அண்டம் பிண்டம் இது எல்லாத்துலேயுமே பார்க்கலாம். நமக்குள்ள இருக்க ஏழு சக்கரங்களாகவும் பார்க்கலாம். அண்டத்துல இருக்க அனைத்து உலகங்களாகவும் பார்க்கலாம். எல்லாமே வந்து நிலைத்து நிற்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு வந்தது வந்து அமுதேஸ்வரியால் அமுதம் சுரந்து நம்ம மாயையிலேருந்து விலகி நம்ம சிவத்துல இருக்கிறதா பார்த்துட்டு வரோம். அந்த இது வந்து நிலைத்து நிற்கும் அப்படின்றது இந்த ஐந்தாவது பாடலா இப்போ சொல்றாங்க. நம்ம அதுல அது வந்து வந்துட்டு போற விஷயம் இல்லை, அது உங்களோடயே அது நிலைத்து நிற்கும். நின்றிடும் அப்படிங்கிறது வந்து நான் நிலைத்து நிற்கும் அப்படின்றது தான் பார்க்குறேன். அனைத்து விஷயங்களும் நம்ம இப்போ பார்த்த போன பாடல்ல பார்த்த அந்த அனைத்து விஷயங்களுமே நிலைத்து நிற்கும். நமக்குள்ள எல்லா சக்கரங்களும் சேர்றதுனால தான் எல்லாம் வந்து அந்த அலைன்மெண்ட் வந்ததுனால தான் நம்ம அந்த சக்தியானவள் அந்த சிரசுல போய் நிற்கிறாங்க. அந்த சிரசுல நிற்கும் போது நமக்கு வந்து பிரபஞ்சத்தோட இணைப்பு கிடைச்சிரும். அந்த இணைப்பு கிடைத்தனால அந்த அமுதம் சுரக்கிறது. அந்த சந்திர மண்டலத்துல சுரக்கிற அமுதால தான் நமக்கு எல்லா வினைகளும் நீங்கி நமக்கு இனி எந்த பாடமும் கத்துக்க தேவையில்லைன்ற ஒரு நிலை வரும்போது தான் அந்த நம்மளோட உடம்பு வந்து சுத்தமாகி மனமும் சுத்தமாகி இறைய சேர்றோம் நம்ம. அப்படி சேர்றப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு ஐயா சொன்ன மாதிரி தான் நான் அந்த பார்வை தான் எனக்கும் இருக்குது. என்னெல்லாம் நடக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வரியாக சொல்கிற மாதிரி. நின்றிடும் உள்ளம் நினைத்தவை தானொக்கும். உள்ளமும் நிலைத்து நிற்கும். அதாவது மனம், புத்தி, சித்தம்னு ஒன்று ஒன்றா மனம் பேசிக்கிட்டே இருக்கும், புத்தி ஒன்று சொல்லும். அந்த மாதிரி நம்ம ஒரு நிலையா ஒரு மனமாக நம்மளால இருந்திருக்க முடியாது. ஆனால் இதுக்கப்புறம் இவங்கள இந்த அருள் கிடைத்த பிறகு உள்ளம்ன்ற ஒரு விஷயமாக ஆயிடும். ஒரே அந்த விழிப்புணர்வோடு அந்த ப்ரெசன்ஸில் இருக்கிறது மட்டும்தான் இருக்கும். நினைத்த விஷயங்கள் எல்லாமே தான் ஒக்கும், தானே வந்து ஒக்கும், அதாவது தானாக வந்து பொருந்தும். இவங்க எந்த எஃபோர்ட்டும் போடணும்னு அவசியம் இல்லை, எந்த இதுவும் பண்ணணும்னு அவசியம், தானாகவே நிகழும் அவங்களோட நினைத்த விஷயங்கள்லாம். ஏன்னா அந்த மனம் வந்து அதில் எந்த சஞ்சலம், ஒரு விஷயம் நினைக்கிறாங்கன்னா அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்குது. அதில் முழு உள்ளமுமே அதில் தான் இருக்குது. அப்போ அதை வந்து தானாகவே நிகழ்கிற மாதிரி தான் நடக்கும். மனம் வந்து ஒன்றாக ஆயிடும். நின்றிடும் சக்தி நிலை பெற கண்டிட. அந்த இறை சக்தியும் நிலை பெற்று நிற்கும். அந்த எல்லா சக்கரங்கள்லையும் சேர்ந்து அந்த மேலே ஏறின சக்தி அவங்களும் நிலைத்து நிற்பாங்க. வந்துட்டு போற அந்த விஷயம் இல்ல, நின்றிடும், அங்கேயே வந்து நிலைத்து நிற்கும். அந்த நம்மளோட இறை உணர்வு நான் வந்து பார்க்குற பார்வையிலையும் அந்த இறை உணர்வு இருக்கும். அந்த நிலைத்து நிற்கிறதுக்கான இது என்னவா இருக்கும்னா, நம்ம பார்க்குற விஷயங்கள்லயே அந்த இறை தான் இருக்கும். நம்ம பேசுகிற விஷயங்கள்ல இறை தான் இருக்கும். உணர்றதும் இறையை பற்றி தான் நம்ம உணர்வோம். எல்லாமே இறை சக்தியாக நமக்குள்ள நிலைத்து நிற்பாங்க. நின்றிடும் மேலை விளக்கொளி தானே. அந்த நமக்கு சிரசுல ஏற்பட்ட அந்த விளக்கு ஒளி, அதனாலதான் அமிர்தம் சுரந்துகிறது. அந்த ஞான ஒளி, அருள் ஒளி, அந்த அருள் ஒளியால தான் நின்றிடும் மேலை, மேலைன்றது உச்சந்தலை. நம்ம பார்க்குறதுங்க சந்திர மண்டலமா பார்க்கலாம், 10ஆம் வாசலா பார்க்கலாம். அந்த 10ஆம் வாசல் திறந்துருச்சுன்னா தான் நமக்கு அந்த பிரபஞ்சத்தோட இணைப்பு கிடைச்சிரும். அந்த ஞான ஒளியாவும் அருள் ஒளியாவும் நமக்கு நிலைத்து நிற்கும். அது வந்துகிட்டே இருக்கும். அந்த வாசல் திறந்துருச்சு நமக்கு பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கறனால அந்த அருளும் ஞானமும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த நம்மளும் அந்த சிவத்திலேயும் இறை சக்தி உணர்வோடையுமே நம்மளும் தொடர்ந்து அந்த நிலைத்து நிற்போம் அப்படின்னு தான் பார்க்குறேன். இந்த பாடல்ல எல்லாமே நமக்கு அந்த மாயையிலேருந்து விலகின விஷயங்கள் போன பாட்டுல சொன்னாங்க, மாயையிலேருந்து விலகி சிவத்தோட நிற்போன்ட்டு. அந்த சிவத்தோட நிற்கிறது இன்னும் நம்ம இந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல அதிலே நிலைத்து நிற்கிற தன்மையும் நமக்கு வந்து கூடி வரும். இறையோடே கலந்துடுறது, இந்த பிரபஞ்சத்தோடே அந்த இணைப்பு 10ஆம் வாசல் மூலமா நம்ம பிரபஞ்சத்தோடே இணையிற விஷயமும் நடந்து நம்ம மனமும் ஒன்றி இறை சக்தியோட இறை உணர்வோட சிவத்தன்மையோடையே நம்ம இருப்போம் அப்படின்னு பார்க்குறேன். அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். லைனையாவும் சரி கௌரிமாவும் சரி இந்த பாடலினுடைய ரொம்ப அழகான விளக்கங்கள் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. இதுல கூடுதலா ஒரு சில விஷயங்கள் மாத்திரம் பார்த்தா போதும். நம்ம இந்த பாடல் வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி தெளிவா இருக்கு. ஆனாலும் என்னுடைய தெளிவுக்காக நான் ஒரு முறை வாசிக்கிறேன். நின்றிடும் ஏழு கடல் ஏழு புவியெல்லாம் நின்றிடும் உள்ளம் நினைத்தவை தான் ஒக்கும். நின்றிடும் சக்தி நிலை பெற கண்டிட நின்றிடும் மேலே விளக்கொளி தானே அப்படின்னு. இது ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒண்ணு, அது நிகழும் அப்படிங்கிறது ஒரு ஒரு பார்வை. ஏழு கடல் ஏழு புவி எல்லாம் ஒரே நேர்கோட்டில் நிற்கும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, நம்முடைய அந்த எது ஏழு கடல் ஏழு புவி இதெல்லாம் நமக்குள்ள இருக்கிறத முதல்ல பாத்துக்கலாம். அனைத்து சக்கரங்களும் ஒன்றாக இயங்க ஆரம்பிக்கும். ஒன்னோட ஒண்ணு மேல அந்த ஆன்ம சக்தியானது மேலே உயர ஏதுவான சூழ்நிலை அமையும். உள்ளம் நினைத்தவை தானொக்கும் அப்படின்னா என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒண்ணு நினைக்கிறதெல்லாம் நடக்கும். ரெண்டாவது தேவியோடு இருக்கக்கூடிய அந்த எண்ணம் கைகூடும். இப்படியும் பார்க்கலாம் நம்ம. நின்றிடும் சக்தி நிலை பெற கண்டிட நின்றிடும் மேலே விளக்கொளிதானே அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த இடத்துல வந்து நம்ம கீழே இருந்து போனா இன்னும் ரொம்ப தெளிவா புரியும். நின்றிடும் மேலே விளக்கொளிதானே, அங்க சந்திர மண்டலத்துல அது விளங்கிடணும். ஒரு கூற்று உண்டு, சந்திர மண்டலம் தான், அதாவது முழு நிலவுதான் ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு. நீங்க இது வந்து நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்துல தொடர்ந்து பார்க்கும்போது தெரியும். முதல்ல வந்து அவளை சந்திரமண்டல நாயிகா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் சந்திரநிபா அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் சந்திரமண்டல மத்தியகா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்படி அவளை வந்து வரிசையா சந்திரமண்டலத்திற்கான அதிபதியாக நாம் சொல்லிக் கொண்டே இருப்போம். இப்படி சொல்லிட்டே இருக்கும்போது ஒரு நாம வரும். அது என்ன வரும் அப்படின்னா சிரஸ்திதா அப்படின்னு இருக்கும். சிரசில் இருப்பவள் அப்படின்னு. அப்போ என்ன அர்த்தம்? அந்த சந்திர மண்டலம் அவ வந்து எல்லாமுமாக இருக்கிறாள். நம்ம இந்த இடத்துல நமக்கு இந்த பாடலோடு பொருந்தி போகக்கூடிய விஷயங்களை பாக்குறோம். அவள் எல்லாமுமாக இருக்கிறாள், மத்தியகோட ஸ்வரூபிணி அப்படின்னு சொல்லுவோம். சிந்தூராருண விக்கிரகா அவ எப்படி இருக்கான்னு சொல்லுவோம். இன்னும் அடுத்தாப்புல அவளுடைய அத்தனை கூடங்களுக்கும் அவள் தலைவியாக இருக்கிறாள் அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஒரு கூடத்துலயும் அவ எங்க இருக்கான்னு பார்ப்போம். அவளுடைய வியாபகத்தை நம்ம பார்த்துட்டே போவோம். ஆனா இந்த இடத்துல நம்ம வந்து அவளை சந்திர மண்டல நாயிகாவாக பார்க்கும் பொழுது சொல்லுவாங்க, நம்ம சந்தியாவந்தனம் பண்ணும்போது சந்தியாவந்தனம்ங்கிறது காயத்ரியை பூஜிப்பது. இன்னும் ஒரு அர்த்தார்த்தம் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டா, பஞ்சதசி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீவித்யா உபாசனையின் மந்திரமானது ரகசிய காயத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதையே அது ஒரு தனி வழிமுறை இருக்கு. பஞ்சதசி காயத்ரி அப்படின்னு தனி வழிமுறை இருக்கு. இது எப்ப பண்ணுவாங்க அப்படின்னா, ரெகுலரா பண்றது போக பொதுவா நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த காயத்ரி மந்திரம்ங்கிறது சூரியன் இருக்கக்கூடிய நேரத்துல பண்ண வேண்டியது, பண்ணக்கூடியது, அந்த சந்தி வேலைகள்ல பண்றது, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்.
ஆனா இந்த பஞ்சதசி ஸ்ரீவித்யா உபாசனையில இருக்கும் பொழுது நம்ம வந்து இரவுல கூட பண்ணலாம். நடு இரவுல சந்திரனை பார்த்து அந்த சந்திரன் கூடக்கூடிய அந்த நேரத்துல அவளை பண்ணலாம். அது வந்து பஞ்சதசி காயத்ரின்னு நம்ம சொல்லுவோம். அதுல வந்து அவளை வந்து நம்ம வந்து பிரதானமா வைக்கிறோம். எங்க வைக்கிறோம் அப்படின்னாக்கா மூன்றாவது கூடம்னு நம்ம சொல்லுவோம். அந்த மூன்றாவது கூடத்துக்கு தலைவியாக அவளை வைத்து அவன் அங்க மேல இருக்காரு சந்திரன். அந்த ஸ்திதிக்கு தலைவியானவள் அப்படின்னு நைட்ல அதுதான் அந்த பௌர்ணமி பூஜைன்னு சொல்றோம் இல்லையா? நம்ம தெரியும் இந்த நவாவரணம் அந்த மாதிரியான அனைத்து பூஜைகளும் நம்ம எப்ப பண்ணுவோம் அப்படின்னாக்கா பௌர்ணமி இரவுல சந்திரன் உதிச்சதுக்கு பிறகு நம்ம பண்ணுவோம். இது வந்து சாத்தத்துல இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. அந்த இது எப்ப பண்ணுவோம் அப்படின்னாக்கா இப்போ இந்த அவளை வந்து சந்திரமண்டல நாயிகாவாக நம்ம வந்து வரிக்கும் பொழுது இல்ல உணரும் பொழுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அப்பேற்பட்டவள் வந்து நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். நின்றிடும் மேலை விளக்கொளிதானே, அவ அங்க இருக்கா. அப்ப நம்ம இப்ப இவ்வளோத்தையும் புரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த சந்திரனை பார்த்தா யாரா தோணும்? அம்பிகையா தோணும். அவள் தான் அனைத்திற்கும் காரணமாக இருப்பவள், பராபட்டாரிகா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வந்து பராபரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ரெண்டும் ஒன்னேதான். அந்த பராபட்டாரிகாங்கிற வார்த்தையும் பராபரைங்கிற வார்த்தையும் ஒண்ணுதான். அப்போ அவளை வந்து அப்படி பராபட்டாரிகாவாக லலிதாம்பிகாவாக நம்ம வந்து மேலே விளக்கொளியாக பார்க்கிறோம். இப்ப நம்ம நிமிர்ந்து வானத்துல இருக்கக்கூடிய சந்திரனை பாருங்க, அந்த சந்திரன் அவளாகவே நமக்கு தெரிவார். அதனாலதான் அன்னை அபிராமியா அவர் அப்படி பார்த்தார். அந்த மேல பார்க்கும்போது அந்த அவளுடைய மூக்குத்தி வெளிச்சத்தை தாண்டி அவளுடைய அந்த சந்திர மண்டலத்துல அவளை பார்த்தானா அவ முகம்தான் தெரிஞ்சது அவருக்கு. இதெல்லாம் உருவகம்லாம் இல்லைங்க, நிஜமா நடக்கக்கூடிய விஷயம். அப்போ அதைதான் ஸ்ரீசக்கரம்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. அப்போ அந்த அப்படி நிற்கும் பொழுது நின்றிடும் சக்தி. அப்ப எப்போ நின்றிடும் மேலை விளக்கொளியாக நிற்கும், மேலை விளக்கொளி நிற்கும் பொழுது நின்றிடும் சக்தி. அப்படி நின்று சக்தி நமக்குள்ளே நிலை பெற்று நின்று விட்டால், நிலை பெற கண்டிட அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருந்தா ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள அந்த உணர்வு வந்துரும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எல்லாருக்குள்ளும் நிகழக்கூடியதான் அமிர்தம் சுரப்பதும் சரி, இல்லைன்னா நம்ம உணர்வு நிலைகள் மேல் எழுவதும் சரி, சுழுமுனை சுவாசமும் சரி, எல்லாருக்கும் நடக்கும். ஆனா இதுல ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, அத நடக்கும்போது உணரக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வேணும். அதற்கு பிறகு அதுவா நடக்கிறத தாண்டி நம்ம நினைக்கும் பொழுது நடக்க வைக்கக்கூடிய அந்த யோக பயிற்சி தேவை. இவ்வளவுதான். திடீர்னு எல்லாம் நடக்காது, எப்பவுமே நடந்துட்டுதான் இருக்கு. அது நடக்கிறதுங்கிற உணர்வு, அது எப்ப நடக்குது, எப்ப இப்ப என்ன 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 மூச்சு நடக்குது அப்படின்னு பார்த்தா அது என்ன மூச்சுன்னு நமக்கு தெரியணும். அப்படி தெரிய ஆரம்பிச்சிடுச்சுன்னா சுழுமுனை சுவாசம் நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். சுழுமுனை சுவாசம் புரிய ஆரம்பிக்கும் பொழுது சக்தி நிலை எங்க இருக்குங்கிறத நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ இது வந்து முதல் நிலை. அதற்கு பிறகு அதை எப்படி மாத்துறது, அது எப்படி கொண்டு வர்றது, சதா சர்வ காலமும் எப்படி அந்த நிலையில இருக்கிறது, அதற்குதான் இந்த பயிற்சிகள். அப்போ அந்த மாதிரி நின்றிடும் சக்தி நிலை பெற கண்டிட, இந்த ரெண்டு விஷயமும் நடந்துடணும். விளக்கொளி மேல வந்துடுச்சுன்னா சக்தி நிலை பெற்றுவிடும். சக்தி நிலை பெற்று விட்டால் நின்றிடும் உள்ளம் நினைத்தவை தானக்கும். அவ்வளவுதான். நமக்கே தெரியாது. நம்ம நினைப்போம், ஒரு சில சமயம் எனக்கெல்லாம் பயம் வந்துரும், ஐயோ இப்பதானே நினைச்சோம், அதுக்குள்ள இது என்ன இப்படி நடக்குது, ஐயோ மனசுக்குள்ள ஆசை வந்துருச்சு, பயம் வரும். ஐயோ நம்ம ரொம்ப தீவிரமா இதுக்கு ஆசைப்பட்டுட்டோமோ, இது நடக்கணும்னு நினைச்சிட்டோமோ, இது ஏன் இப்படி நடக்குது, இப்பதானே நினைச்சேன் அப்படின்னு நம்மள அலசி பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அப்புறமே ஒரு ஆசை வரும்போதே இது தேவைதானா, நியாயமில்லாத ஆசை வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு கவனம் வந்துரும். இதெல்லாம் ரொம்ப சூட்சுமமான விஷயங்கள் நடக்கும். ஆனா அத்தகைய உள்ளம் நினைத்தவை தானக்கும். அப்ப நம்ம என்ன வேணா நினைக்க மாட்டோம். எனக்கு 7 கடல் வேணும், 7 மலை மாதிரி தங்கம் வேணும்லாம் நினைக்க மாட்டோம். அப்படியே நன்மை மட்டுமே மனதில் தோன்றும். தேவியோடு இருக்கக்கூடிய அந்த பாத தரிசனம் மட்டுமே நமக்குள்ள பதிய ஆரம்பிச்சிடும். அதுதான் சொல்றாங்க, உள்ளம் நினைத்தவை தானொக்கும். அப்போ தானொக்கும்னா எதோடு ஒக்கும்? இந்த ஆன்மாவோடு ஒக்கும். உள்ளம்ங்கிறது இந்த மனமோடு சார்புடையது. ஆனால் இந்த தான் என்கின்றது இந்த ஆன்மாவோடு சார்புடையது. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, ஆன்மாவோடு உள்ளம் நிற்கும். அதான் உள்ளம் நினைத்தவை தானொக்கும். அப்ப அங்க வெளியில இருந்து எந்த சிந்தனையும் உள்ளுக்குள்ள வராது. அந்த ஆன்மா என்ன நினைக்குதோ, ஆன்மாவுடைய தாகமே என்ன அப்படின்னா, பிறவி பெருங்கடல் நீந்தி பிறந்த இடம் நோக்கி போக வேண்டியது. எது பிறந்த இடம்? அந்த இறைவனின் திருப்பாதம். இல்லைன்னா அந்த பேரண்டத்தில் சென்று கலப்பது. அதுதான் இந்த ஆன்மாவோட தாகம். அப்ப அங்க போய் உள்ளம் நின்று விடும். அப்படி நிற்கும் பொழுது நின்றிடும் ஏழு கடல் ஏழு புவி எல்லாம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படின்னா there is no பிறவி. பேரண்ட நாயகனோடு கலக்கக்கூடிய அந்த சக்தி மயத்துல நம்ம போய் கலந்துடுவோம். இதுதான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இந்த இடத்துல இந்த நின்றுடுங்கிறதுக்கு இன்னொரு பொருளும் நம்ம புரிஞ்சுக்கலாம். என்னன்னா கண்டிட அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன நடக்கிறதுங்கிற பூர்ணமான அறிவு நமக்குள்ள தெளிவா இருக்கும். சோ நடக்கும், நடக்கிறது நமக்கு தெரியும், நடக்க வைக்கக்கூடிய அந்த தன்மையும் நமக்குள்ளே எழும்பும் அப்படிங்கிறதுதான். நீங்க இந்த படங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, நம்ம சிவாஜி பாடுவாரு, நான் அசைந்தால் அசையும் அகிலமும் தானே அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா அப்படியே ஃப்ரீஸ் ஆகும் அந்த ஃப்ரேம். அதெல்லாம் சும்மா சாதாரணமான விஷயம் கிடையாது. உண்மையிலேயே அதெல்லாம் நடக்கும். ஒரு நிமிடம் ஸ்தம்பித்து திரும்பி வரும். அதனாலதான் இந்த குழந்தைங்களெல்லாம் இந்த இதெல்லாம் ஸ்படிக மாலை எல்லாம் அக்ஷயமாலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த அக்ஷமாலை எல்லாம் தொட விட மாட்டாங்க. ஏன்னா குழந்தைங்க எதையாவது விளையாடி இருக்கக்கூடாது. ஏன்னா அக்ஷமாலை, அக்கமாலை, அக்ஷமாலை அப்படின்னு பல்வேறு வார்த்தைகள்னால் குறிப்பிடப்படக்கூடிய அந்த ஸ்படிக மாலை வந்து சரஸ்வதியின் கையில் இருப்பது அப்படிங்கிற ஒரு எண்ணம், அது ஒரு கூற்று உண்டு. அப்ப அவ வந்து சதா அதை உருட்டினே இருக்கா. எப்போ எப்படி அப்படின்னா, எப்படி பிரம்மதேவன் படைப்பு தொழிலை சதா செய்து கொண்டு இருக்கிறானோ அதே மாதிரி சரஸ்வதி அப்படி படைக்கக்கூடிய உயிர்களினுடைய கால நிர்ணயங்களை, அந்த தலையெழுத்து விதி இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த பிரம்ம எழுத்தை எழுதக்கூடிய நிலையில அவ பண்ணிட்டே இருக்கா. அப்போ அந்த அவ அப்படி இருக்கக்கூடிய அந்த அக்கமாலைய நம்ம சாதாரணமா ஹேண்டில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அதை வந்து ரொம்ப ஜாகிரதையா முன்னாடி எல்லாம் வச்சிருப்பாங்க. இப்பெல்லாம் ஸ்படிகம் எல்லாரும் போடுறாங்க. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதுவும் கலியுகம், அதுவும் அதற்கும் ஒரு காரணம் இருக்கலாம். அப்படி அந்த மாதிரி எல்லா அப்ப அது நிக்க கூடாது. அதே மாதிரி நின்றுடும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரம்மனுக்கு வேலை இல்லை. பிரம்மனுக்கு வேலை இல்லைன்னா இந்த அக்கமாலைக்கு வேலை இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறவி கிடையாது, தலையெழுத்து கிடையாது, அதனால் வரக்கூடிய வல்வினைகள் கிடையாது, தொல்வினைகள் கிடையாது, வரும் வினைகள் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதுதான் நின்றிடும் ஏழு கடல் ஏழு புவி எல்லாம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இது வந்து நமக்கு தெரியவும் செய்யும். ஒரு சில இடங்கள்ல நம்ம சொல்லும் போது எல்லாரும் ரொம்ப அதிக பிரசங்கித்தனமா நினைச்சுக்கலாம், எனக்கு இனிமே பிறவி இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ எல்லாரும் நினைக்கலாம், என்ன இவங்க இப்படி ரொம்ப தைரியமா சொல்றாங்க அப்படின்னு. தெரிஞ்சிடும் நமக்கு, அவ்வளவுதான், இனி முடிச்சாச்சு எல்லாம் அப்படின்ற ஒரு தெளிவு, ஒரு நிறைவு வந்துரும். அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்ல, பழம் உதிர்ற மாதிரி இப்ப பழத்துல இருந்து கொட்ட போற மாதிரி போயிட்டே இருக்க வேண்டிய திரியம்பகம் நிஜாமகே, அவ்வளவுதான். முடிஞ்சு போயிரும். மிருத்யும் முச்சியமா மிருத்தாம், அந்த பழம் நழுவி போற மாதிரி மிருத்யு வந்து போயிடும்.
அப்படின்னு நம்ம ரொம்ப அழகா புரிஞ்சுக்கலாம். அதை வந்து கண்டிடலாம், அது நம்மால் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு. இது அகங்காரம் கிடையாது, தெளிதல். இந்த தெளிதல் யாரால வரும் அப்படின்னா தேவியினுடைய பெரும் கருணையினால், அம்பிகையினோட சாட்சாத் கடாட்சத்தினால் நமக்கு கெட்டும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லு. யாரை கொண்டு போய் அங்க வைக்கிறோம்? இதான் இந்த ஔம் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தினுடைய கடைசி மந்திரம் இது. அப்ப அந்த மந்திரத்துல நம்ம அவளை வைக்கும் பொழுது இந்த ஆம் சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் கௌம் ஹ்ரீம் ஔம் சிவாய நம இத சொல்லும் பொழுது அமுதேஸ்வரியானவள் நமக்கு அனைத்தையும் தருகிறாள். ஏன்னா அமுதம் கிடைச்சிச்சுன்னா மீண்டும் 7 கடல் புவி எதுவுமே கிடையாது, எந்த பிறவியும் கிடையாது, அப்படியே போய் நின்று விடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். எவ்வளோ பெரிய விஷயம். திருமூலர் வந்து ரொம்ப சகஜமா ரொம்ப ஈஸியா எந்த சாங்கியங்களும் இல்லாம சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டார். அப்போ நம்ம எப்படி கொண்டாடணும் அவரை, அந்த மாதிரியான ஒரு விஷயம் இது. அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி.
நன்றிங்கம்மா. முழுமையான பார்வைம்மா. எல்லா பக்கமுமே போயிட்டு வந்தீங்க. யோகா சைடும் போயிட்டு வந்தீங்க. சந்திரன் அம்பிகையா பார்க்குற அந்த உணர்வு ரீதியா அந்த இதுக்கும் போயிட்டு வந்தீங்க. எல்லா விஷயத்தையும் எப்படி விளக்க சொன்னா புரியும், எல்லாருக்கும் புரியணும் அப்படிங்கிற அந்த இது உங்கள்கிட்ட இருக்குங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா. வாங்கம்மா இந்தியாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1358வது திருமந்திரம். ஆசை மனமடங்க அனைத்தும் தான் அடங்கும். திருமந்திரம். நின்றிடும் ஏழ்கடல் ஏழ்புவி எல்லாம் நின்றிடும் உள்ளம் நினைத்தவை தானொக்கும் நின்றிடும் சக்தி நிலை பெற கண்டிட நின்றிடும் மேலை விளக்கொளி தானே. அருமையான திருமந்திரம். தவயோக பயிற்சியாளர் தனக்குள்ளேயே 7 கடல்களையும் 7 உலகங்களையும் காண இயலும். உள்ளம் அசைவற்று நின்றிடும்.
ஆசைகள் பாசங்கள் அற்று இருக்கும். மனம் நினைத்ததெல்லாம் மறு நொடியே முன்வந்து நிற்கும். எங்கும் நிறைந்த அன்னை பராசக்தி தன் உள்ளம் குடிகொள்ள கண்டவர்க்கு புருவ நடுவில் ஆன்ம ஒளி பொருந்தி நிற்குமாம். மேலை விளக்கொளி, இதன் பொருள் உச்சி தலையில் உதிக்கும் சோதி ஒளி. கழக வெளியீட்டில் அண்டமாகிய உலகத்தின் கண் உள்ள முறைமைகள் பிண்டமாகிய உடம்பின் கண்ணும் காணப்படும். ஆதலின் ஏழ் கடலும் ஏழ் புவியும் உடலின் கண்ணும் காணலாகும். திருவருள் துணையால் உள்ளம் கள்ளமின்றி நிலை பெற்று நிற்கும். நிற்கவே அங்கு உள்ளம் நினைப்பவை அனைத்தும் அருளால் வலிய வந்து முன்னிற்கும். திருவருள் ஆற்றல் உள்ளத்து நிலை பெற்று நிற்றலால் பார்க்குமிடமெங்கும் திருவருட் பொலிவே காணப்படும். புருவ நடுவின்கண் அளவிலாது திரு அருள் ஒளி காணப்படும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்கம்மா. ரொம்ப அழகான விளக்கம். ரொம்ப நீங்க சொன்னதும் நல்ல தெளிவா அழகா சொல்றீங்கம்மா. நன்றிங்கம்மா. வேற யாருக்காவது கேள்வி இருக்குங்களா? கேட்கலாம். தளத்தை நிறைவு செஞ்சுக்கிறோம் அப்போ. நன்றி. எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு சந்திப்போம். தளம் நிறைவு பெறுகிறது. அனைவருக்கும் நன்றி. திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். நன்றி.